வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் Congress கட்சியின் மிக முக்கியமான வாக்குறுதிகள் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு நாடு முழுவதும் இருந்த நிலையில் 5 தலைப்புகளில் 25 அறிவிப்புகள் தற்போது வெளியிடப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக பார்க்கப்படும் இந்த அறிவிப்பு தற்போது பல்வேறு பேசுபொருளாகி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக GST, கல்விக்கடன், பெண்களுக்கான இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்பு, நீட் தேர்வு போன்ற பல முக்கிய அம்சங்கள் தொடர்பான அறிவிப்புகளும் இதில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. பட்டியலின மாணவர்கள் துன்புறுத்தப்படுவதை தடுக்க ரோஹித் வெமுலா பெயரில் சட்டம் கொண்டுவரப்படும் என இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கல்வி நிறுவனங்களில் மாணவர்களிடம் ஏற்படும் பாகுபாடு காட்டப்படுவதை தடுக்க ரோஹித் வெமுலா பெயரில் புதிய சட்டம் கொண்டுவரப்படும் எனவும், விவசாய இடுபொருட்களுக்கு GST ரத்து செய்யப்படும் என Congress வாக்குறுதியை அளித்திருக்கிறது. அதேபோல ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கும் ஊதியம் வழங்கப்படும் போன்ற அறிவிப்புகளும் இடம்பெற்றிருக்கின்றன. இது தொடர்பாக கல்வியாளர் ஜெயபிரகாஷ் காந்தி அளித்த பேட்டியை இப்போது பார்க்கலாம்.
இல்லை, கண்டிப்பாக மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம். இது வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்க்காமல் ஒரு கல்வியாளராக நாங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக நீட்டு வந்து அந்தந்த அரசே முடிவு செஞ்சுக்கலாம். அவங்க அட்மிஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ்க்கு வந்து யூஜிக்கு அட்மிஷன் ப்ராசஸ் வந்து அவங்க வந்து இப்போ 12th mark base பண்ணி அட்மிஷன் கொடுத்துக்கலாம், இல்லை நீட் வேணால் நீட்னு வச்சுக்கலாம், அந்தந்த மாநில அரசுகள் முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு உரிமை கொடுத்ததை வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது. ஆனால் இது வந்து தமிழக அரசினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதாவது எங்கள் தமிழ்நாடுக்கு வந்து நீட்டு தேவையில்லை, நாங்கள் வந்து அட்மிஷன் ப்ராசஸ் வந்து நாங்கள் எங்களுடைய போர்டு எக்ஸாம் மார்க்ஸ் பேஸ் பண்ணி நாங்கள் வந்து அட்மிஷன் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த தேர்தல் அறிக்கை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வலுவான ஒரு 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 மக்களிடையே ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக. ஆனால் நிறைய மாணவர்கள் வந்து இதை வந்து எதிர்பார்த்து கொண்டு இருந்தாங்க. அதாவது நீட்டு விலக்கு அப்படிங்கிறது எஸ்பெஷலி வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரூரல் சைடு, கிராமத்து மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள், இது எல்லாமே வந்து அவங்க எதிர்பார்த்து. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு கோச்சிங் சென்டரில் போனால் நிறைய செலவு பண்ணி போன முடிஞ்சால் தான் ஒரு டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது. அது அந்த நிலைமையை மாற்றுறதுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் எக்ஸாமுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஈவன் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களோ இல்லை ரூரல் சைடில் படிக்கிற மாணவர்களோ வந்து நீங்கள் மருத்துவம் படிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. காரணம் என்னென்னா 10 வருஷம் நீட் இல்லாத முன்னாடி கூட நம்முடைய மாணவர்கள் வந்து அட்மிஷன் வந்து போர்டு எக்ஸாம் பேஸ் பண்ணி தான் நடத்துனாங்க. அதில் வந்து டாக்டர் ஆகி இன்றைக்கி நல்லா பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. நல்லா ஈவன் ஆல் இண்டியா லெவல்லையும் நல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீட் எக்ஸாம்ங்கிறது ஒரு தேவைங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த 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 பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் ரீதியாக பார்க்காமல் கல்வியாளராக நாங்கள் கண்டிப்பாக இது வரவேற்கிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மினிமம் நீட்டில் வந்து ஒரு கோச்சிங் போகணுன்னாலே ஒரு 1.5 லட்ச ரூபா இருந்தது. நீட் will bring quality அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான் நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா 720க்கு வெறும் 110 மார்க் வாங்கினா கூட வந்து இன்றைக்கி வந்து அவன்கிட்ட பணம் இருந்தால் வந்து இன்றைக்கி மருத்துவம் படிக்க முடியும். அது எதுக்கு அப்போ தேவையே கிடையாது. ஒரு நீட்டில் வந்து வெறும் ஒரு 15% மார்க் வாங்கினா கூட போதும், அவன்கிட்ட பணம் இருந்தால் வந்து பண்ண முடியும் அப்படின்னு. அதுக்கு ஒரு அடிஷ்னல் பேர்டனாக தான் இருந்தது. நீட்டு வந்து ஒரு அடிஷ்னல் பேர்டன், ஒரு அடிஷ்னல் எக்ஸாமினேஷன், அடிஷ்னல் ஸ்ட்ரெஸ்ஸாக தான் வந்து மாணவர்களுக்கு இருந்தது ஒழிய இதனால வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் கொண்டு உட்கார முடிஞ்சது அப்படின்னு கண்டிப்பாக கிடையாது. அடுத்தது வந்து ஒரு விதத்தில் என்ன சொல்லுவாங்க, நீட்டு வந்ததுனால தான் இந்த காம்படிஷன் ஃபீலாம் போயிடுச்சு, அப்படி டொனேஷன்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. அது வந்து நாங்கள் வந்து ஒத்துக்க முடியாத விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, இதே டொனேஷன் வந்து இப்போ டொனேஷன் இல்லை, இது வந்து அஃபிஷியல், இது வந்து நீட் இல்லாமல் கூட பண்ணலாமே. இப்போ மேனேஜ்மெண்ட் சீட்டு வந்து கவர்மெண்ட்டே நடத்தலாம். இப்போ கூட நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எப்படி வந்து நீட் மார்க் அடிப்படையில் மேனேஜ்மெண்ட் கோட்டா வந்து எம்பிபிஎஸ்க்கு சீட் ஃபில் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்முடைய போர்டு எக்ஸாம் மார்க்ஸ் பேஸ் பண்ணி ஈவன் மேனேஜ்மெண்ட் கோட்டா வந்து நம்முடைய தமிழக அரசு ஃபில்அப் பண்ணோம், அஃபிஷியலாக தான் எல்லாமே பண்ணோம் அப்படின்னு கொண்டு வரலாம். நீட் இருந்ததுனால தான் அந்த வந்து டொனேஷன் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். ஏன்னா ஃபீஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாம் ஒன்று தான். அப்படி பார்க்கும்போது இது ஒரு அடிஷ்னல் பர்டனாக இருந்தது நீட்டு. இது இப்போ வந்து தேவையில்லை அப்படின்னு congress தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாநில அரசு முடிவு செஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாநில அரசுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வந்து அவங்களே டிசைட் பண்ண, எப்போவுமே நாங்கள் வந்து எப்பவுமே சொல்லுவோம், எஜுகேஷன் பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநில அரசுக்கு நிறைய பவர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் எங்கள் வேண்டுகோளாக இருந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.